வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி ஒரு தேங்காய் சட்னி டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரே மாதிரி தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் அரைச்சி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். ஒரு மூடி தேங்காய்ங்க. தேங்காய் உடச்சா 2 மூடி வரும். அதில் ஒரு மூடி தேங்காய். பொட்டுக்கடலை ஒரு சட்னி கரண்டிலேயே ஒரு 3 கரண்டி பொட்டுக்கடலைங்க. பச்சை மிளகா 2, வரமிளகா 4. கொஞ்சம் சுருக்குன்னு தான் அரைக்க போகிறோம். ஏன்னா நான் சோள தோசைக்கு அரைச்சேன், அதனால். இப்போ வந்து உங்களுக்கு கொத்தமல்லி தழை போட்டுட்டோம். இதான் டிஃப்ரெண்ட்டுங்க. இஞ்சி கொத்தமல்லி தழை சேர்த்திருக்கிறோம். ஒவ்வொரு நாள் இஞ்சி மட்டும் சேர்த்துவேன், ஒவ்வொரு நாள் பூண்டு சேர்த்துவேன். அப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு கொடுக்கும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம், ஓரளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா முதல்ல தண்ணி ஊற்றினோம்னா கொஞ்சம் தேங்காய் நல்லா அரைக்காது. நான் எப்போதும் இந்த மாதிரி தான் அரைப்பேங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்க மாட்டேங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்க மாதிரி தான் அரைப்பேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. ரொம்ப நல்லா இருக்குங்க சட்னி. பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டோம். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கலாம். தண்ணி வேணுன்னா காரமாக இருந்தால் ஊற்றிக்கலாம் தண்ணி, இல்லாட்டி காரம் கம்மியாக இருந்தால் தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே வச்சுக்கலாம். இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். வரமிளகா ஒன்று போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் போடுவேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சோள தோசைக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அப்போ அரிசி தோசைக்கு அதோட சூப்பராக இருக்கும். ஏன்னா சோள தோசையே அப்பப்போ பண்ணுவேங்க நான். அது இன்னொரு நாள் வீடியோ கொடுக்குறேன் உங்களுக்கு. சட்னி மட்டும்தான் எடுத்தேன், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம்னு சொல்லிட்டு ஒரு கோலம் சேனல் இருக்குது. அதில் விலாக்ஸும் அதில் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. பாருங்கள், அந்த சேனல் நல்லாயிருக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசி தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சோள தோசைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, கோதுமை தோசைக்கும் நல்லா தான் இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசி தோசைக்கு. இது என்னோடய கருத்து. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு சிம்பிள் வீடியோ, தேங்காய் சட்னி, கோகோனட் சட்னி. ஒவ்வொரு டைம் கொடுத்துருப்பேன், ஏற்கனவே எப்போ கொடுத்தது. ஆனால் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி அரைப்பேங்க. அதனால் திருப்பி கொடுத்துருக்கேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காகவும் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.